Hello friends, welcome to Five Stars Alaparaigal. இன்றைக்கி நம்ம என்ன டிஃபன் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதாவது வெஜிடபிள் இட்லிங்க. நம்ம சாதா இட்லி செஞ்சு கொடுக்குறத விட குழந்தைங்களுக்கு இந்த வெஜிடபிள் இட்லி, இங்கே பாருங்களேன், இட்லி மாவு ஆஸ் யூஷுவல் இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம வந்து கேரட்டு, பீன்ஸு ரெண்டு காய் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து முட்டைகோசு எந்த காய் வேணால் எடுத்துக்கலாம். எந்த காயாக இருந்தாலும் சரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து கொத்தமல்லி கருவேப்பிலையை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம சாதா இட்லி விட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம தாளிச்சு விட்ட இட்லின்னு கூட சொல்லலாம். அதாவது நம்ம இட்லி இதெல்லாம் தாளிச்சு கொட்டி இட்லி ஊற்றுறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பாருங்க, கொஞ்சம் நெய் விட்டு அந்த முந்திரி பருப்பை மட்டும் நான் அப்படியே லைட்டாக சவக்க எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ பாருங்க, முந்திரி பருப்பு எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் ஆயில் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்புங்க, கொஞ்சம் இது பச்சைக்கடலை பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. வெடிக்கட்டும். பாருங்கள், கேரட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்ச கேரட்டு, பீன்ஸு, நீங்கள் எந்த காய் வேணால் சேர்த்தலாம். அவ்வளோ சூப்பர் ஹெல்த்தி கூட. நம்ம வெறும் இட்லி சாப்பிட்றதுக்கு இது பரவாயில்ல. சும்மா ஒரு வணக்கு தாங்க, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இதில் வந்து என்னென்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, நிறைய வேண்டாம், கொஞ்சம் மஞ்சத்தூள். அது மாதிரி சால்ட்டு வந்து கம்மியாக போடுங்க, ஏன்னா மாவில் ஏற்கனவே இட்லி மாவில் சால்ட் இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் இந்த காய்க்கோசரம் கொஞ்சம் சால்ட்டு, அவ்வளோதாங்க. ஒரு வணக்கிங்க, அப்படியே பொடி பொடியாக நறுக்கி வச்சா கொத்தமல்லி தழை, கருவேப்பிலைங்க. சும்மா அதை லைட்டாக ஒரு வணக்கி வணக்கிட்டு ஆறுன பிறகு மாவில் சேர்த்துங்க. சுட சுட சேர்த்த வேண்டாம், கொஞ்சம் ஆறுன பிறகு மாவில் சேர்த்துக்குங்க. பாருங்கள், மாவில் கொட்டிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லா கலக்கிங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் வச்சுங்க. டிஃப்ரெண்டாக வெறும் நம்ம இட்லி சாப்பிட்றதுக்கு இது மாதிரி தோசையை கூட விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து இந்த தோசை ஊற்றிக்கலாம், குழிப்பணியாரம் ஊற்றிக்கலாம், வெஜிடபிள் குழிப்பணியாரம், நம்ம எது வேணால் மாற்றிக்கலாங்க. சேப்பு அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம சாதா இட்லி சாப்பிட்றத விட இது ஹெல்த்தி கூட. எல்லா காயுமே நம்ம ஒரு ஒரு வணக்கு வணக்கி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தட்டு, இட்லி தட்டு. இந்த இட்லி தட்டில் முந்திரி வறுத்துருக்கு இல்லைங்களா, அது ரெண்டு ரெண்டு குழியில் ரெண்டு ரெண்டு முந்திரி அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இட்லி தட்டில் ஊற்றிட்டேன். தண்ணியும் கொதிச்சிருச்சு. இது உள்ளார வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம், நம்ம எப்பயும் இட்லி வேக வைப்போம் இல்லைங்களா, அதே டைம் தான். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இட்லி எடுத்துட்டேன். சுட சுட பாருங்கள், ஆவி பறக்குது. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கடா, சாஃப்டாக சுடுது, தொட முடியல, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இதுக்கு வந்து சட்னிங்க. ஆல்ரெடி வந்து தக்காளி காரக்குழம்பு வச்சுருக்கேன். அதனால் தக்காளி காரக்குழம்பு சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. தக்காளி காரக்குழம்பு ப்ளஸ் நான் சட்னி. இதுக்கு பாருங்கள், ஹெல்த்தியான வெஜிடபிள் இட்லி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கடா, சுட சுட எவ்வளோ இருக்கும் இருக்குது. சூப்பர் டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, Five Stars Alaparaigal சார்பாக நன்றி, வணக்கம்.